கலைஞருடைய விழாக்குழு சார்பாகவும் கலைஞருடைய விழாக்குழு தலைவர் மாமா அன்பர்கள் கலைஞருடைய விழாக்குழு மாமா மேயர் திரு அன்பா அவர்கள் இருக்கிறார். அண்ணன் சுனில்குமார் அவர்களுக்கு சரண்யா சக்திவேல் அவர்களையும் வருக வருக என
திரு திருவேங்கடம் அவர்கள் சால்வை அணிவித்து
அண்ணன் பாலா சக்திவேல் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். மேயரும் குமார் அவர்களுக்கு ஊர் தர்மகர்த்தா பார்த்திபன் அவர்கள் சால்வை
கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு தலைவர் அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
ஏப்பா கொஞ்சம் ஒதுங்கி நில்லுப்பா.
பொன்னாடை அணிவித்து மரியாதை கௌரவிக்கிறார்.
வேலூர் ஊர் சார்பாக அவர்கள் கிரி அவர்கள் சால்வை அணிகிறார். அவர்கள் சால்வை அணிகிறார். சீதா
சக்திவேல் அவர்களுக்கு
ராஜேஷ் அவர்களுக்கு ராஜேஷ் அவர்கள் துணை மேயருக்கு சால்வை அவர்கள் மாலை அடிக்கிறார்.
வடக்கு பகுதி செயலாளரும்
சுனில்குமார்
கொடி கொடுப்பாங்க. அவர்களுக்கு செலவை அளித்து மரியாதை. கழிஞ்சூர் விழாக்குழு தலைவர் துணைத் தலைவர் வருகிறது.
எங்களின் ஆர்வம் அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் சுனில்குமார் அவர்கள் அருமை, அருமை, அருமைப்பா.
ஒழுங்கா மாற்றம் சொல்லுமா.
அடுத்த நம்பர் எடுத்துட்டு வா. மாடு அட்டை நம்பர்
தம்பி அட்டை மொழி லெஃப்ட் சைடு உஷார், ஆள் அடிக்க உஷார். அட்டை நம்பர் 93 ஆள் அடிக்குமா?
குமார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
அன்போடு அழைக்கின்றோம்.
இன்று இந்த மாடுவிடும் திருவிழாவை சீரும் சிறப்பான ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, பொதுமக்களே, இளைஞர்களே மற்றும் என்னுடைய கழகத்தை சேர்ந்த கழக தோழர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய கழிஞ்சூரில் நீண்ட காலமாக ஒரு மாபெரும் திருவிழாவும் அதை ஒட்டி ஒரு மாடுவிடும் நிகழ்ச்சியும் தமிழர்களின் பாரம்பரியமான இந்த மாடுவிடும் நிகழ்ச்சி தொடர்ந்து பல ஆண்டு காலம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஏம்பா, சரி, என்ன துவைக்காத மாட்டை. எத்தனை வாட்டி சொல்றது?
மாடு விடும் திருவிழா பெருமாள்
எல்லாரும் மாட்டை கையில் பிடிச்சிருப்பாங்க இருப்பதால் ஆங்காங்க உள்ள பெரியவர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள் எங்க இருந்தாலும் விழாவை சிறப்பித்து தருமாறு கேட்கிறோம்.
அவர்களை ஏய் சுதாகர், இஷ்டம் டைம் அது பூஜை பண்ண.
மெடிக்கல் கேம்ப், மெடிக்கல் கேம்ப் வந்துடணும்.
போடு போடு, மாடு ஓடுது, கோடு போடுங்க. கோடு போடுவாங்க, காடு காடு போடும். போடு போடுப்பா, போடுவார்.
ஏம்பா, அந்த ரீடிங் ஆன கொஞ்சம் கோடு போட்டு விடுப்பா. தமிழரசன் குரு. எப்படிப்பா ரிமோட்டை செக் பண்ணு, செக் பண்ணி பார்க்கலாம்பா.
பிஸி வைக்கிற தமிழ் அண்ணா.
அண்ணன் தீதாசரன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
துணைத் தலைவர் எங்கிருந்தாலும் வாடிவாசல் அருகே வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏய், வழி காட்டுற மாடு விட போறியாப்பா? இது விடாது, இரு. மாடு வெளியே போயிட்டா கொடியாட்டி பாடி ஊர்காலை. ஏய், மாடு இஷ்டப்படி வழி காட்டியிருக்கிறார். ரைட் சைடு உஷார், ரைட் சைடு உஷார். தட்டி அஞ்சு ஓடுது. கொஞ்சம் ஸ்லோவா தான். மாடு ஊர் மாடு கூட்டு வந்துக்கிறான். இதோட பிடிப்பாங்க ஊர் மாடு இன்னும் கொஞ்சம் நிற்கிறான். சீக்கிரம் ஓடுப்பா. அந்த கால இளைஞர்கள், ஊர் இளைஞர்கள் வருகிறது. மாடு இன்னும் சற்று நேரத்தில் தூரமாக இருப்பதால் ஆமாங்க இருக்கும். நன்று கொடி அணிகிறது உஷார். பச்சை கொடி கொஞ்சம் தூரம் நாட்டு பெரிய மாடு போடுது. கொடி அணிகிறது உஷாரா இருங்க. மாடு போன பிறகு கொடி ஆட்டி விடுப்பா. ஒரு முக்கிய அறிவிப்பு. சென்ட்ரா வருது, எல்லா பக்கமும் வருது. உஷார், சென்ட்ரா வருது, உஷார். ஏய் தம்பி, ஏய் மாட்டை விடாத. ஏய் அடிக்கடி அடிக்கடி மாட்டை வழி காட்டுறாங்க, மாட்டை விடாத. மேல தள்ளு. மேல போயிட்டா மாடு போயிட்டா
போயிருக்குப்பா. மதுரை
கேட்க மாட்டாங்களா? விடு நீ விடு. லேட் பண்ணா எப்படி? இவ்வளவு நேரம் கேட்டு இருந்த மாட்டை விட சொல்லி.
அப்புறம் வக்கீல்
விடு. மதிநகர் வக்கீல் வந்துனுக்கிறார் ரோட்ல.
வக்கீல் வர்றார், வக்கீல் வர்றார்.
மதிநகர் வக்கீல் ரோட்ல வந்துனுக்கிறார், சென்டரா போறார். ஏய் மாட்டை விடாத, ரோட்ல வந்து மாடு போயிருக்குது. இந்த பஞ்சகாண்ட வண்டி கட்டுறவங்க நம்ம காட்டு
ஏய் இஷ்டம்
நம்ம ஓட்டு ஃபுல்லா சங்கு சங்கு ஃப்ரீயா போட்டா.
ஏய்
ஏய் ஒரு செகண்ட் இரு. ஏய்
ஏய் மாடு
அம்மா அம்மா இஷ்டப்படி மாட்டை இஷ்டப்படி.
எப்பப்பா ஊர் மாடு முடிக்கிறது? இஷ்டம் விட்றா தம்பி.
ஏய் ஒரு செகண்ட் இரு. இந்த ஊர் இளைஞர் ஒரு ரெண்டு பேரும் அனுப்பு, ஒரு நாலு பேர் அனுப்பு. வெளியூர்ல வெயில நின்னுக்கிறாங்களா மாட்டு
கை போடாத அது மாதிரி.
விடு விடு விடு. ஏய் பின்னாடி மாடு நிக்குதுடா.
ரெண்டு பேரும் யாராவது விடுங்கடா. ஏய் ஏன்டா இப்படி பண்ற?
மாடு ரிவர்ஸ். இஷ்டம். அடி மந்தில லெஃப்ட் சைடு உஷார். Right side.
Full சென்டர்ல மாடு ஓடு.
ஏமா?
ரைட்டு, ஃபுல் ரைட் பா. ஃபுல்லா ரைட்ல மாடு வருது. வழி விட்டுரு, வழி விட்டுரு, ஃப்ரீயா போட்டோம்.
ஏம்பா, கொஞ்சம் மேல பாரு. ஏம்பா, மாட்டுக்காரா, மாட்டுக்காரா, இந்தியன் ஆர்மி. வேற யாரு இருக்காப்பா?
ஊர் மாடு
இந்த மாடு போக மாட்டேன். மாட்டை அட்டை எடுத்து வந்தா விட மாட்டேன். அட்டை எடுத்து வந்தா விட மாட்டேன்.
ஏம்மா, சும்மா சும்மா இந்த மாடு விடாதீப்பா.
நான்
ஊர் மாடு போவோம், இதுக்கு மேல விட
கொடி அடிக்கிறவர்கள் போயிட்டு போகிறது. எங்கடா போய் அந்த கொடி முடிக்கிறது? இஷ்டம் ஒரு பிள்ளைங்க, இளைஞர்கள் இஷ்டம்
ஒருத்தர் கூட ஆகலாம்டா.
இஷ்டம் ஒரு
அடுத்த மாடு மட்டும் விடுங்க, அடுத்த மாடு மட்டும் விடுங்க, மத்த ஆமா,
ரைட்டு, ரைட்டு.
ஃபுல் ரைட்டாமா?
177, 177. Left side, left side, left side.
Right side வர போறா. கையா போடு.
Left side, left, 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 left.
தட்டி அழைத்து கொண்டு வந்து வழி கட்டுறாங்க. கொஞ்சம் அப்படியே வழி விடுங்க. இளைஞர்கள் கொஞ்சம் வழி விடுங்க. மாடு வழி கட்டுறாங்க.
என்ன போட்டு வச்சுருப்பாங்க?
Left, left, சென்டரா போகுது, சென்டரா போகுது.
சென்டர்.
48.
Right side, right side, right side, right side உஷார். தெருவுல மாடு வந்து கொண்டு
அட்டை நம்பர் 81 கணக்கு தேர்வு தங்க மகள் சென்ட்ரல். மாட்ட டைம் இல்லைண்ணா, பின்னாடி எல்லாம் மாடு நின்னுக்குது.
நான் வீட்லயே சொல்லி கூட்டிட்டு வந்தேன். நான் இங்க வந்து சொல்லாத, நான் மாறிக்கிட்டு எதுவா உண்ணா.
ஜூனியர் மகாவிஷ்ணு அட்டை நம்பர் 18. விடு மாட்டை, என்ன பண்ணுகிற தலைவர? விடு மாட்டை தளபதி, விடு மாட்டை.
விடுப்பா, மாட்டை விடுப்பா, விடுப்பா மாட்டை.
சென்ற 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 மாடு வந்து கொண்டிருக்கிறது.
ராக்கெட் ராணி ராணி ஓடி வேகம். Full right. Right. Indian Army, Ambur Indian Army, full right side.
Right, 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 right. மாடு ரைட் சைடு வந்து கொண்டிருக்கிறது. வீதியில் உஷார். Right, right, right. கொடி அடிக்கிறது. ரைட் சைடு உஷார், ரைட் சைடு உஷார். கொடி அடிக்கிறது உஷார். அதன் ஓடிய வேகம்
13.0.
நான் டைம் ஆகும்.
மாடு.
நான் மாடு போயிட்டா, நான் மாடு போயிட்டா.
கொடி ஆட்டுப்பா.
நோ ரவீனா, மாடு போயிட்டா கொஞ்சம் கொடியாட்டலாம்.
பண்ணுப்பா.
உள்ள ரைட்டா. ஏய், நீ இப்ப ஆவலம்னு எதிர்பார்த்த அந்த மாடு வந்துட்டேன் பாரு, வந்துட்டேன் பாரு, வா தெளிவா. ஏய், நேரா நான் ஓட்டலாம் என்ன?
கொடி அடிக்கிற இடம் உஷார். கொடி அடி.
ரைட் சைடு, ரைட் சைடு மாடு, ரைட் சைடு பா, full right side.
Right.
Right, right.
Side உஷார். கொடி அடிக்கிற இடம் உஷார். அதன் ஓடிய வேகம் Right, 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 right.
10.
சென்று உஷார். ரைட் சைடு. கொடி அடிக்கிற இடம் உஷார். அதன் ஓடிய வேகம்
9.30, 30 பாயிண்ட், 9 பாயிண்ட், 30 பாயிண்ட்.
ரைட் சைடு
உஷார், ரைட் சைடு உஷார்.
ரைட். ஓடிய
8.78.
32 ஓடிக்கொண்டிருக்கிறது. ரைட் சைடு உஷார். சென்று, சென்று, ரைட் சைடு உஷார். 242 சென்று உஷார். அதன் ஓடிய வேகம்
13.77.
Right, right, right.
மாட்டுக்கார சைடுல யாரும் நல்லா
உஷார். அதன் ஓடிய வேகம்
9.74.
அடுத்த அட்டை.
கண்ணுக்குட்டி வருது. உஷார், உஷார்ப்பா, பார்த்து பசங்க, சின்ன பசங்க எல்லாம் ரோட்ல இருப்பாரு, கொஞ்சம் உஷாரா.
ரைட் சைடு உஷார். Right, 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 right. உஷார்.
எடுக்கல.
சென்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் ஓடிய வேகம்
9.01.
Right, Rani, right, Rani, Rani, right, Rani, full right side உஷார். ஓடிய வேகம்
9.60.
சிங்கர் சிறப்பு செய்ய வருகின்ற
நல்லா தெரியும் விளம்பரம்.
Full right, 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 right. அதன் ஓடிய வேகம்
கவுஞ்சூர் சிங்கரகாந்த் சிறப்பு. உஷார்பா.
Left, left, left. Side உஷார். ரைட் சைடு உஷார். கொடி அடிக்கிற உஷார். Right, right, right.
மாட்டை கொஞ்சம் நிக்க வை, மாட்டை விடாத, மாட்டை விடாத. ஓகேப்பா, மாட்டை விடுப்பா.